Kumbakonam அல்அமீன் மைதானத்தில் பொருட்காட்சி. சிறுவர்கள் மற்றும் பெரியவர்களுக்கான ராட்டினங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் விதவிதமாய் அனைத்தும் ஒரே இடத்தில். அல்அமீன் பள்ளி மைதானம், kumbakonam.
நவக்கிரக ஸ்தலமான திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி கோவிலில் வைகாசி விசாகம் கொடியேற்றம் கோலாகலமாக நடைபெற்றது. kumbakonam அருகே பிரசித்தி பெற்ற ராகுஸ்தலமான திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவிலில் வைகாசி விசாக பெருவிழாவையொட்டி சுவாமி, அம்பாள் உள்ளிட்ட பஞ்சமூர்த்திகள் கொடிமரம் அருகே எழுந்தருள கொடிமரத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு சிவாச்சாரியார்கள் மந்திரங்கள் முழங்க கொடியேற்றும் வைபவம் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவையொட்டி சுவாமி, அம்பாள் மற்றும் கொடிமரத்திற்கு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். தொடர்ந்து வைகாசி விசாக திருவிழாவையொட்டி 10 நாட்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற உள்ளது. வரும் 17ஆம் தேதி இரவு ஓலை சப்பரமும், வரும் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு திருக்கல்யாண வைபவமும், 22ஆம் தேதி பகல் தீர்த்தவாரி வைபவமும் நடைபெறுகிறது.